மத்திய அரசுடன் எந்த மோதலும் இல்லை, நல்ல உறவு உள்ளது, பாஜக குறித்த முடிவுகள் எதையும் நாங்கள் எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைவர் மோகன் பாகவத் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒரு 3 நாள், அதாவது அவங்களுடைய 100வது ஆண்டு விழாவையொட்டி ஒரு 3 நாள் உரையாடல்கள் மாதிரி நடத்தியிருக்கிறாங்க. அதுல அவர் பேசி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கிறார். தொழில்நுட்பம் என்பது அது எஜமானராக ஆகிவிடக்கூடாது, நம்ம தான் எப்பயுமே நம்ம அதற்கு அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நிமிடத்துல கல்வியை பத்தி சொல்லும்போது கல்விங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கல்வி அமைப்பு அப்படிங்கிறது அந்த வெள்ளைக்காரன் காலத்துல இருக்கக்கூடிய நம்ம அடிமையாக இருந்தபோது எழுதப்பட்ட அந்த கல்வி முறை அதை முழுவதுமாக மாற்ற வேண்டும். இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை நமக்கு ஏத்த மாதிரியான அடிப்படையில் இப்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அதே போல புதிய பாஜக தலைவர் பற்றிய கேள்வி வரும்பொழுது புதிய பாஜக தலைவர்களை தேர்வு செய்யும் பணி எங்களுடையதாக இருந்திருந்தா நாங்கள் இவ்வளோ நாள் நாங்கள் ஒரு தலைவரை இவ்வளோ நேரம் தேர்ந்தெடுத்திருப்போம், இவ்வளோ காலதாமதம் ஆக்கியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது தவிர இன்னும் சில விஷயங்கள் சொல்லும்பொழுது வர்த்தகத்தை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடியதை பத்தி சொல்லும்பொழுது சொல்றார், நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் என்பது எந்தவித ஒரு அழுத்தமும் இல்லாமல் வேணும். வரி விதிப்புங்கிறது ஒருத்தருக்கு 300 நாடு மேல அது அழுத்தம் கொடுப்பதாக இருக்கக்கூடாது. ஒரு சர்வதேச அதே நேரத்துல சர்வதேச வர்த்தகமும் தொடர வேண்டும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம இறக்குமதி செய்ய வேண்டும். இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய உள்நாட்டு தயாரிப்புகளை நம்ம அதிகமாக விரும்பி ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் அதுல சொல்லியிருக்கிறார்.
ஊக்குவிக்கணும்,
அதை தவிர அதுக்கு அடுத்து முக்கியமாக இன்னும் சில விஷயங்கள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, குடும்ப நல்லிணக்கம் மற்றும் நாட்டினுடைய மக்கள் தொகை சமநிலையை அடையணும் அப்படின்னு சொன்னா இந்துக்கள் எல்லாரும் 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா இன்னைக்கு குழந்தை பிறப்பு விகிதம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது, மக்கள் தொகை ஏற்றத்தாழ்வு அதிகரித்து வருகிறது. இதை சமன் செய்யணும் அப்படின்னு சொன்னா 3 குழந்தைகள் இருக்கணும். 3 குழந்தைகள்னு இருக்கும்பொழுது அந்த குடும்பத்திலையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு, ஆனா இணக்கம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார்.
இணக்கம், நல்ல இணக்கம் இருக்கும்.
அதே போல தெருக்களுக்கு மற்றும் ஊர்களினுடைய பெயர்கள் ஆக்கிரமிப்பாளர்களுடைய பெயர்கள்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார்.
ஒரு நல்ல ஸ்பீச். என்னன்னு சொல்ல போனா ஒரு தேச எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ப்ளூ பிரிண்டாக நான் இதை பார்க்கிறேன். முதல்ல நான் இந்த 3 குழந்தைகள் இந்த விஷயம் வந்த உடனே நமது வீரத்துறவி அவர்கள் ஒரு காலத்துல வீரத்தாய் பட்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய குழந்தைகளை பெற்கக்கூடிய ஹிந்து தாய்மார்களுக்கு வீரத்தாய் பட்டம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வீரத்துறவி அவர்கள் 1980கள் 90கள்ல ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பலர் எங்கிட்ட சொல்லும் போது இவருக்கு வேற வேலை இல்லையா, இந்த காலத்துல போய் நீங்க குழந்தைய வளர்க்குறவனுக்கு அவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், இவருக்கு அது என்ன தெரியும்னு எல்லாம் பலர் பேசினார்கள். நான் இதை கேட்டேன்.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஜப்பானோட பிரச்சனை என்ன?
மக்கள் தொகை இல்லை, அதுதான் பிரச்சனை.
யூரோப்பியன் ரேஸே இன்னைக்கு கொஞ்சம் வருஷத்துல இருக்குமான்னு தெரியாது.
தெரியாது. கரெக்ட்.
ஏன்னா இர்ரீப்ளேசபிளா போயின்னு இருக்கு அங்க உள்ள ஃபெர்டிலிட்டி ரேட். இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில இந்துக்களுக்குள்ள நிலைமை அப்படி வந்து விட்டது. அப்போ எங்க வீரத்துறவி அன்றே சொன்னார், டேய் அன்னைக்கே சுதாரிச்சு பண்ணியிருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்காது. அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, அவர் ஒரு RSS பிரச்சாரகர், இவர் RSS இன்னொரு RSS பிரச்சாரகர். அப்ப காலந்தோறும் இந்த அமைப்பு இந்த அடிப்படை பிரச்சனையை வரப்போகிறது என்பதை உணர்ந்து அன்றே சொன்னது. இன்னைக்கு அதை மறுபடியும் மோகன்ஜி பாகவத் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதுக்கு பேர் தான் பிளானிங். ரெண்டு விஷயம் உண்டு. இந்த கேள்வி என்கிட்ட நம்ம ஊர்ல எனக்கு நிறைய கம்யூனிஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் உண்டு. அப்போ இந்த கம்யூனிஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் வந்து வரும்போது வந்து ஒரு பிளானிங்னா என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த மாவோ கதை ஒன்று சொல்லுவான். இந்த மாவோ கதை என்னன்னா அப்படின்னு திடீர்னு மாவோ ஆட்சிக்கு வந்த அப்புறம் பார்த்தாருன்னா சில செக்டார்ல வந்து சில தற்கொலைகள் அதிகம் இருக்கும். யார் அந்த தற்கொலைகள்லாம் அதிகம் இருக்காங்கன்னு கேட்ட உடனே அதெல்லாம் பார்த்தா அந்த காலத்தில் உள்ள நோபல் ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய அவங்களுக்குள்ள அந்த புறங்கள்ல இருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் கம்யூனிஸ்ட் இதனால அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. உடனே அவர் என்ன சொன்னாராம், மாவோ அப்படியான்னு தெரிஞ்சுவிட்டு யாரெல்லாம் அவர்களை கல்யாணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய வாரிசுகளுக்கும் இந்த கல்யாணம் பண்றவங்களுக்கும் சில சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்படும்னு சொன்ன உடனே அந்த தற்கொலைகள் குறைந்தது. அப்ப எப்படி மனித உயிரை மாவோ காப்பாத்தினார் என்று தெரியுமா அப்படின்னு. இது எப்ப மாவோ ஆட்சி வந்து தற்கொலையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம். நம்ம ஊர்ல கிருஷ்ண பரமாத்மான்னு ஒருத்தர் இருந்தார். நரகாசுரனை கொண்ட உடனே அவன் அந்த புறத்துல எக்கச்சக்க பொம்பளைகள் இருந்துச்சான். அவர் என்ன பண்ணார், இவர்கள் அனைவரையும் நான் ராஜபத்தினிகளாக அறிவிக்கிறேன்னு அன்னைக்கே அறிவிச்சுட்டு போயிட்டார். அப்போ மாவோவுக்கும் இந்தியாவுக்கும் அதான் வித்தியாசம், ஹிந்துத்துவத்துக்கும். கம்யூனிசம் வந்து ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு என்ன தீர்வுன்னு யோசிக்கும். ஹிந்துத்துவம் என்பது ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே அதற்கு ஒரு தீர்வையும் சொல்லி அதை சரி செய்வதற்குள்ள வேலையும் செய்துவிடும். இதுதான் இந்த பிளானிங்ல உள்ள வித்தியாசம். அதனாலதான் அன்னைக்கு வீரத்துறவி சொல்லியிருக்கார், இன்னைக்கு மோகன்ஜி பாகவத் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இது இர்ரீப்ளேசபிள் ஆயிடு விடக்கூடாது என்பதற்காக இந்த செய்தியை அவர் சொல்றார். அதனால இது இந்த பாலிசி பிளானர்ஸ் அப்படின்னு சில ஆளுகள் வந்து நாங்கள் பாலிசி லெவல்ல சிந்திக்கிறவங்க அப்படின்னு நான் இந்த IIT பக்கம் போகும்போது சில அறிவுஜீவிகள்லாம் பார்ப்பேன், இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் ஒரு பாலிசின்னா என்னன்னே தெரியாம பேசக்கூடிய ஒரு கூட்டம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதில் இவர்கள் புரிஞ்சுக்கணும், முதல்ல இந்தியன் பாலிசி ஃப்ரேமிங்னா அந்த இந்திய சிந்தனையில் பாலிசி ஃப்ரேமிங்னா என்ன, வருமுன் காப்புதான் மந்திரி கிழகு வரும் பொருள் உரைத்தல்.
வருமுன் முறை.
ஸோ அதனால இன்னைக்கு மோகன்ஜி பாகவத் அவர்கள் வரும்பொருள் உரைத்தல் என்பதைத்தான் இந்த விஷயத்துல சொல்லியிருக்கிறதாக பார்க்கிறோம். இன்னொரு ஒரு ஹைலைட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக அவர் சொல்லியிருக்கார்.
திரவியம் தேடு,
அதே நேரத்துல நீ
உள்நாட்டு தயாரிப்புகள்.
இன்னொருத்தனுக்குள்ள வற்புறுத்தலுக்கு நீ அடிபணிந்து விடக்கூடாது, அதையும் தெளிவா சொல்லியிருக்கார். அப்போ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, யாருக்கும் இனி அடிமை செய்யும், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யும் பாரதி சொன்னது, அதுவும் அவருக்குள்ள ஸ்டேட்மெண்ட்ல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது என்னன்னா கல்வியை பத்தி சொல்லியிருக்கார். இந்த கல்வியை பத்தி நான் இதுக்கு முன்னாடி பல தடவை நான் சொல்லியிருக்கேன். கல்வியை பத்தி பாரதி எழுதுனது தான், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டாம். பேடிக்கல்வி, இந்த ஆங்கிலேய கல்வி, கம்பன் என்ற ஒரு மானிடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை உணர்ந்ததும், உம்பர் வானத்து கோளையும் மேனையும் ஒருங்கே இழந்த பாஸ்கரன் மாட்சியும் வரிசையா சொல்லிக்கிட்டே வருவார் பாரதி. அது பாரதி சொன்ன விஷயத்தை இன்னைக்கு மோகன்ஜி பாகவத் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக நம்ம ஒரு ஸ்பீச்சில் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் நான் எதை கவனிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு அதில் சில உடன்பாடு இல்லாத விஷயங்களும் உண்டு. நான் அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். அயோத்தியா மீட்பு போராட்டத்தில் சங்கத்தின் நேரடி தொடர்பு இருந்தது. காசி மதுராலெல்லாம் சங்கம் டைரக்டா இருக்காது. ஆனால் சுயம் சேவகர்கள் விருப்பப்பட்டால் அவர்கள் அதில் பங்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரவேற்கத்தக்கது என்ன அப்படின்னு சொன்னா, சுயம் சேவகர்கள் பங்கெடுக்கலாம் என்பது. ஆனால் சங்கமே அதை முன்னின்று செய்ய வேண்டும் என்பது என்னோட ஆசை. ஒரு போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்று அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அந்த சமுதாயத்தின் ஒற்றுமை என்பது அது டிஸ்ஆர்கனைஸ்டா இருந்து அது காணாம போயிடும். அதுக்கு ஒரு ஆர்கனைசிங் ஃபேக்டர் வேணும். அதனால அந்த ஒரு விஷயத்துல எனக்கு உடன்பாடு கிடையாது. சங்கம் செய்ய வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அதுல பின்னாடி அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றார், இந்த மூணையும் கொடுக்கறதுனால என்ன கஷ்டம் வந்துட போகுதுங்கிறதையும் கேட்டிருக்காரு. ஸோ எனக்கு அதுல வந்து உடன்பாடு கிடையாது. மூணு இல்லைங்க, இழந்தது அனைத்தும் திருப்ப பெற வேண்டும் என்பதுதான் என்னோட அபிப்பிராயம் இந்த பாயிண்ட்ல. அடுத்ததாக நம்ம எதை கவனிக்கணும் அவரோட இந்த ஸ்பீச்சில் இன்னொரு ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னு சொன்னா, பிஜேபியை பத்தினது. 75 வயசுல யாரெல்லாம் ரிட்டையர்ட் ஆகணும், நானும் ரிட்டையர்ட் ஆகணும்னு சொல்லிக்கல, இன்னொருத்தனையும் ரிட்டையர்ட் ஆகிறத பத்தி நான் பேசலை. இது வந்து உண்மைக்குமே ஒரு சரியான ஒரு விளக்கம்தான். இது ஏன் இந்த விளக்கம் தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து வேற ஒரு புஸ்தகத்துல வந்த செய்திக்கு இப்படி ஒரு அபிப்பிராயத்தை போட்டு இந்த மூன்றாம் தர மீடியாக்கள் சொன்னதுனால்தான் இந்த கேள்வியே வந்தது. ஸோ அதுக்கு உள்ள ஒரு விளக்கமும் அந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கக்கூடியதை நம்ம கவனிக்கணும். அடுத்தது நம்ம அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, அந்த கல்வியோட சேர்ந்து இன்னொரு விஷயம் ஸ்வதேசி சொல்ற, தேவைக்கு இல்லாத ஒரு விஷயத்தை இறக்குமதி பண்ணாத, நம்ம நாட்டில் உள்ள உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இது பாரதிக்குள்ள பாரத தேசம் என்று தோள் கொட்டுவார்னு ஒரு பாட்டு வரும். தயவுசெய்து அந்த பாட்டை நீங்க வாங்கி ஒன்று படிச்சீங்கன்னா இன்றைய மோகன்ஜி பாகவத் அவர்களுக்குள்ள பேச்சுங்கக்கூடிய just reproduction of that particular song. அப்ப பாரதியோட கவிதையில நான் சொன்ன, நீங்க நான் சொன்ன என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்க மோகன்ஜி பாகவத் அவர்களுக்குள்ள பேச்செல்லாம் பார்க்கலாம். ஆனா அதுக்கு ஒரு அடுத்தபடியான ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். அதாவது பாரதியோடு இந்த கனவு எப்படி நிறைவேறும், பாரதியும் அதை பத்தி சொல்லியிருக்கார். என் சிந்தை எல்லாமே எனக்கு இந்த நாடா தண்டா இருக்கணும், அந்த தியாகம் செய்யக்கூடியவனாக நான் இருக்கணும். இது பாரதி சொல்லக்கூடியது. இவரோட இந்த ஸ்பீச்சிலேயே நான் மிகவும் ரசிச்சது என்ன அப்படின்னா, ரசித்தது என்பதை விட இந்த எண்ணம் நான் உட்பட இந்த தேசத்தில் இருக்கிற அனைவருக்கும் வர வேண்டும்னா என்னன்னா, RSSக்கு வந்தா உனக்கு என்னடா கிடைக்கும் அப்படின்னு என்னட்டு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நீங்க தான் தியாகம் பண்ணி இந்த அமைப்பை வளர்க்கணும் இப்படின்னு ஒரு வார்த்தை. இதுதான் உண்மையான ஒரு தன்னார்வ தொண்டின் அர்த்தம். என்ன, இந்த பாரத தேசம் என்பது இன்னைக்கு வர நிலைத்திருக்கிறதுன்னு சொன்னான்னா அதுக்கு காரணம், அதன் ஆதாரமாக இருப்பது இந்த தியாக உணர்வு. இந்த தியாக உணர்வு என்பது இந்த நாட்டை விட்டு போயாச்சுன்னா அதோட இந்த நாடு முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த நாட்டின் ஆதாரமான தியாக உணர்வை வளர்ப்பதுதான் RSS. அந்த தியாக உணர்வை இன்னைக்கு வளர்க்கறதுக்கு எல்லாரையும் தியாகம் பண்ண வாயா, நீ தியாகம் பண்றதுக்கு தான் நான் அமைப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு தைரியமா ஒரு அமைப்பால சொல்ல முடியறதுன்னா எந்த அமைப்பால சொல்ல முடியும்? 200 ரூபா குவார்டரு, மந்திரி சீட்டு, MLA சீட்டு, இல்லைன்னா வாரிய தலைவர், இப்படி என்று வளர்ந்த அமைப்புகள் நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு உலகத்துல இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு மெட்டீரியலிசத்தை மையப்படுத்தி தான் போகுது. மெட்டீரியலிசம் இல்லை, இது இந்த வாழ்க்கையின் நோக்கம் அது இல்லை. வாழ்க்கையின் நோக்கம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, நீ இறைநிலையை அடைதல். இதுதானே இந்த நாட்டோட அடிப்படை. அப்ப அந்த இறைநிலையை நான் அடைய வேண்டும்னு சொன்னா முதல்ல தியாகம் பண்ற எண்ணம் எனக்கு வரணும்.
அப்ப இந்த எண்ணத்தை அடிப்படையாக வளர்ப்பதுதான் RSS. இந்த message is loud and clear. அதனால பாரதியின் அந்த பாட்டு, பாரத தேசம் என்று தோள் கொட்டுவார் அந்த பாட்டு, அது வந்து இந்த blueprint for this country. இந்த ப்ளூ பிரிண்ட் என்பதை அச்சீவ் பண்ற வழிங்கிறது என்னன்னா, இன்னைக்கு அதுவும் பாரதி சொன்னது, இப்படித்தான் இந்த நாடு உருவாச்சு அப்படிங்கக்கூடியது அதர்வண வேதத்துல இருக்கு. இந்த நாடு எப்படி உருவாச்சுன்னு நாடு எப்படி உருவாச்சுன்னு ஒரு கேள்வி வரும்போது ரிஷிபுங்கவர்கள் அவர்களுக்குள்ள தபஸ் பண்றாங்க. கடமை உணர்வும் பக்தியும் உள்ள மக்கள் அதற்கு உதவி செய்யறதுனால் தேசம் உருவாகிறது. இது அதர்வண வேதத்துல சொல்லப்பட்டது. அப்போ இந்த நாட்டோடு அடிநாதம் என்பது என்ன? அதை வளர்ப்பதற்கு ஒரு அமைப்பு என்றால் அது RSS. அப்படி வளர்க்கக்கூடிய இந்த நாடு எப்படி இருக்கும், அது இந்த பாக்கி ஆஸ்பெக்ட் எல்லாம். ஸோ அதனால ஒரு அமைப்போடு விஷன், ஒரு அமைப்போடு ஆக்ஷன், இது ரெண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாக்கி விஷயங்கள், இந்த அரசியல் ரீதியான விஷயங்கள், இது வந்து இது வந்து ஒரு அமைப்போட ஒரு இன்கிரீடியண்டாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர அந்த கோர் என்ன என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அதனால இந்த பேச்சை நம்ம ஒவ்வொரு ஆளும் படிக்கிறது என்பதையும் விட அதை உள்வாங்க வேண்டும், தியாக உணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சூளுரைப்போம்னு நான் கேட்டுக்கிறேன்.